முருகனுக்கு வந்து மாநாடு நடத்தினாங்க, நல்லா நடத்திட்டு போகட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் கூட நடத்து, முருகன் நடத்திட்டீங்க, நீ வந்து மாரியாத்தாளுக்கு நடத்துங்க. அப்புறம் வேறு யாரும் இருக்காங்களா சொல்லுங்கள், வேறு யாரும் இருந்தாலும் சொல்லி விடுவோம்.
அம்மனுக்கு சொல்லியிருக்காங்க.
அம்மனுக்கு நல்லா நடத்துங்க, அதே மாரியாத்தாள் தான் அம்மன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு யாராவது நடத்தி விடுங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நடத்துங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த நடத்துகிற இடத்துல வந்து ஒரு தீர்மானத்தை நீ நிறைவேற்றுறீங்க. திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியேற வேண்டும் என்று. அது விடுதலை சிறுத்தை வெளியேறி விடுதலை சிறுத்தை வலிமையாக வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. இவங்க இங்கேருந்து போயிட்டு திமுக வந்து அவன் ஒரு பெரிய கவிஞனாகலாம், பெரிய இயக்குனராகலாம், பெரிய தொழிலதிபராகலாம், பெரிய தலைவர்களாக வளரலாம் வருங்காலங்களில். இவன் இப்பயே போதையை போட்டு கஞ்சாவை குடிச்சு போதை ஊசி மாத்திரையில போட்டு நாசமா போயிடுவான்ல. இவங்க எங்கேயாவது ஒலிம்பிக்கு போய் விளையாடக்கூடாதுன்னு சொல்றாங்களா? அதுவும் விளையாட்டு தானே, ஒலிம்பிக் விளையாடணும்னு சொல்றாங்க. அடுத்த மற்ற கிரிக்கெட் நடத்தாம இருக்கிறாங்க. நீங்களாம் கிரிக்கெட் பார்க்காதாளா? சொல்லுங்க பிரதர், கிரிக்கெட்டே நான் பார்க்கல, சினிமாவே பார்க்கல சொல்லுங்க. அப்ப பொறுங்கங்க பொறுங்கங்க பொறுங்கங்க, நான் சொல்ல வரக்குள்ள ஏங்க தடுக்கிறீங்க?
இல்ல, இப்படி இருக்க நாட்டில் இது தேவையான்னு கேட்குறாங்க.
வேற எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. அருந்ததி தோழர்கள் எங்கள் நண்பர்கள், எங்கள் இன்னும் சொல்ல போனால் எங்கள் உடன்பிறப்புகள், எங்கள் கட்சியுடைய துணை பொதுச்செயலாளரே ஒரு அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர்.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன, srm கல்லூரி மிக பிரபலமான கல்லூரி. இன்றைக்கு அந்த கல்லூரியில் கஞ்சா ரைடுக்காக போயிருக்காங்க. கல்லூரிகளில், விடுதிகளில் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களை அந்த இதை கைப்பற்றி இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை எப்படி பார்க்கறது? இது வந்து இன்னைக்கு பச்சைமுத்து அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கிறார் அப்படிங்கிறதுனால் நடத்தப்பட்ட ரைடாக பார்க்கலாமா? இல்லை மாணவர்கள் மேலே இவ்வளோ பெரிய கஞ்சா பழக்கங்கள் அதிகரிச்சிருக்குது அப்படின்றதையும் சேர்த்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஏதாவது அரசியல் இருக்கா?
விடுதலை சிறுத்தைகள் இரண்டு நாட்களுக்கு முன்னால், அதுவும் இந்த பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு உயர் மட்ட ஒரு மாநில செயற்குழுவை நாங்கள் கூட்டினோம். இது பேர் உயர்நிலைக்குழு. எல்லாரும் வர முடியாது. குறிப்பாக கட்சியுடைய பொதுச் செயலாளர் மற்றும் அமைப்பு செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள், சில அணியின் முக்கியமான தலைவர்கள், தலைவருடைய தலைமையில் நாங்கள் கூடணும். கூடிட்டு எங்கள் தலைவர் ஒரு கருத்தை, நான் பல கருத்துக்கள் சொன்னாலும் கூட ஒரு தீர்மானத்தை நாங்கள் முதல் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் வந்து மது மற்றும் போதைகளில் ஒழிக்கப்பட வேண்டும் என்று. அதற்காக வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி மகாத்மா காந்தியுடைய அந்த பிறந்த நாளில் நாங்கள் வந்து மது மற்றும் போதை ஒழிப்பு மாபெரும் மகளிர் மாநாடு கள்ளக்குறிச்சி நட நடத்துவதாக நாங்கள் பிரகடனப்படுத்தியிருக்கிறோம். டேட்டை முடிவு பண்ணிட்டோம், இடத்தை முடிவு பண்ணிட்டோம். கள்ளக்குறிச்சி என்ற, ஏன் கள்ளக்குறிச்சி நடத்துகிறோம்னா அங்கே தான் வந்து கள்ளச்சாராயத்தால் பல பேர் உயிரிழந்தார்கள். உங்களுக்கு தெரியும் அந்த வரலாறு. அப்போ இதெல்லாம் நாங்கள் அறிவிக்கவுமே, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் பார்த்தீங்களா, அது அவங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கும்.
ஏன்னா ஒரு கூட்டம் இருக்கிற ஒரு கட்சியே மதுவை ஒழிக்கணும்னு சொல்கிறாங்க. மதுவோட நிப்பாட்டுற, மது வந்து அவங்க கையில் இருக்குது. நினச்சா நாளைக்கு கூட ஒழிச்சிடலாம், நாளைக்கு டாஸ்மாக்கை படிப்படியாக குறைத்து விடலாம். ஒரே நாளில் மூடவில்லை என்றாலும் கூட படிப்படியாக குறைக்கலாம்ல. அது வந்து தமிழக அரசாங்கத்தின் கையில் இருக்கிறது. ஆனால் போதைப் பொருள்கள் அங்கங்கே இருக்கிற ரவுடி பயல்க, அங்கங்கே இருக்கிற மாஃபியாக்கள், அவர்கள் அங்கங்கே சப்ளை பண்ணுறாங்க. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், இன்னும் பல பகுதிகளில். அப்போ இதெல்லாம் வந்து சப்ளை பண்ணுவது வந்து கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குல்ல. அரசாங்கம் சப்ளை பண்ணல. டாஸ்மாக் மாதிரி அரசாங்கம் சாராயத்தை விற்கவில்லை, டாஸ்மாக் மூலமாக வெளிநாட்டு மதுபானங்களை விற்கவில்லை. ஆனாலும் கூட அவர்கள் நினைத்தால் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்ல. கண்ட்ரோல் பண்ணலாமா, கண்ட்ரோல் பண்ண முடியாதா? இந்த பா மதுபானங்களை பூரா டாஸ்மாக்கில் விற்றாலும் கூட அவங்க கள்ள இதை என்ன கள்ளச்சாராயத்தையோ இல்லை போதை வஸ்துக்களையோ அவங்க விற்கலை. நான் தான் சொல்ல வர்றேன், உங்களுக்கு சொல்ல வர்ற கருத்து புரியுதா? டாஸ்மாக் மூலமாக மதுபானங்களை விற்கிறார்கள், ஆனால் போதைகளை எங்கு விற்கவில்லை, கள்ளச்சாராயத்தை எங்கு விற்கவில்லை. ஆனால் அதை ஒழிக்க வேண்டியதற்கு டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்குது, அரசாங்கத்தோட அது கடமை. ஆனால் அவர்கள் வந்து அதில் வந்து மெத்தனம் காட்டுகிறார்களா, இல்லை ஒருவேளை அவங்கள கண்டுபிடிக்க முடியவில்லையா அப்படின்றது நமக்கு தெரியலை. அப்போ எங்களுடைய இந்த அறிக்கைக்கு பிறகு, எங்களுடைய இந்த தீர்மானத்திற்கு பிறகு ஒருவேளை தமிழகத்தில் இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகள் சிரத்தையோடு அதை வந்து இன்வால்வ் ஆகி இல்லை அதை உள்வாங்கி அவர்கள் களத்தில் வந்து இன்னைக்கு ஒரு கல்லூரியில் முன்னா ஒரு கல்லூரியில் அது மட்டும் இல்லை, நீங்கள் நம்ம எஸ்ஆர்எம்ன்றீங்க, அது மட்டும் அல்ல, செங்கல்பட்டுலேயும் ஒரு கல்லூரியில் பண்ணியிருக்கிறாங்களே. உங்களுக்கு புரியுது, செங்கல்பட்டில் அந்த அவங்க srm கல்லூரி மட்டுமல்ல, இன்னொரு கல்லூரியிலும் பண்ணியிருக்கிறாங்க. இன்னமும் நமக்கு செய்தி கிடைத்திருக்கிறது, சென்னையில் சிட்டிக்குள்ளேயும் சில இடங்களில் வந்து ரைடு விட்டுருக்கிறாங்க. அதில் என்ன பெரிய கொடுமைனா, நீ அதில் பார்த்தீங்கன்னா பெண்கள்ங்க, மாணவிகள் மாணவிகள் வந்து அவங்க வந்து போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிறாங்க. அங்கேருந்து அந்த பயன்படுத்த சா அந்த சாதனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பிடிச்சிருக்கிறாங்க. கஞ்சாவை பிடிச்சிருக்கிறாங்க, போதை சாக்லேட்டை பிடிச்சிருக்கிறாங்க. நீ சொன்ன மாதிரி முப்பது பேருக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னமும் அவங்க வீட்டிலே ரைடு விட்டுருக்கிறாங்க. அதான் என்ன செய்திக்கு வரல. பெரிய பெரிய ஃபேமிலியில் இருக்கிற பயல்கள்லாம் மாட்டிருக்கிறாங்களாம், பெரிய பெரிய தலைவர்களுடைய பையங்க மாட்டிருக்காங்களா, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் பையங்கெல்லாம் மாட்டிருக்காங்களாம். அப்போதெல்லாம் அயோக்கியத்தனம் தானே.
அதானே இப்போ கஞ்சா கன்சியூம் பண்ணுறவங்கள பிடிக்கிறாங்க, இவங்களுடைய விசாரணை கைதை கைது பண்ணுறவங்கள மாதிரி யூஸ் பண்ணுறவங்கள பிடிக்கிறாங்க. விற்பனையாளர்களை நோக்கி இந்த நடவடிக்கை பெருசாக போகலைங்கிறது பலருடைய பார்வையாக இருக்கு.
இல்லை இல்லை, இப்போ இவங்களை பிடிச்சி ஒன்றும் ஜெயிலில் பெருசாக போட போகிறதில்ல. பள்ளி மாணவர்களை அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணி, தம்பிகளெல்லாம் தப்பு, உங்களுக்கு யார் சப்ளை பண்ணா, அடுத்த கேள்வி அதுக்காக தானே பிடிக்கிறோம்.
அதை நோக்கி போகுதா இது வரைக்கும் உள்ளது?
அது நோக்கி தானே போய் கொண்டிருக்கிறது. போகவில்லை என்றால் நாங்கள் விட மாட்டோம்ல, நாங்கள் களத்தில் இறங்கி போராடுவோம்ல. எங்க மாணவர் சமுதாயம் வந்து போதைக்கு அடிமையானா அவனுடைய மூளையே கெட்டு போயிரும்ல. அதே எங்கள் தலைவர் சொல்றாருல்ல, அதாவது ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்றாரு. அதாவது மனித வளம் பாதிக்கப்படலாம். அவன் ஒரு பெரிய கவிஞனாகலாம், பெரிய இயக்குனராகலாம், பெரிய தொழிலதிபராகலாம், பெரிய தலைவர்களாக வளரலாம் வருங்காலங்களில். இவன் இப்பயே போதையை போட்டு கஞ்சாவை குடிச்சு போதை ஊசி மாத்திரையில போட்டு நாசமாக போயிடுவான்ல.
கொலைகாரன் ஆயிடுறாங்கல்ல. இப்போ நிறைய கொலைகள் பண்ணுறதே கல்லூரியில் படித்த பயலுக தானே வந்து பண்ணுறாங்க. அதனால தான் நாங்கள் முன்னுணர்ந்து இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னால், இன்னைக்கு என்ன கிழமை, இன்னைக்கு நம்ம பேசிக் கொண்டிருக்கிற இந்த தருணம் வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை புதன்கிழமை நாங்கள் வந்து மீட்டிங் போட்டு நாங்கள் நடத்தினோம்ங்க. நடத்தி இந்த ஒரு முடிவு நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதனால் இந்த அறிக்கையில நாங்கள் வெளியிட்டு இருக்கிறோம். ஆனால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
பல எதிர்கட்சிகளை சேர்ந்தவரும் சீமான் போன்றவர்களும் சில கேள்விகளை எழுப்புறாங்க. இவ்வளோ செலவு பண்ணி இந்த கார் ரேஸ் தேவையா? மக்கள் இன்னைக்கும் பள்ளிக்கூடங்களில் சரியான அடிப்படை தேவை அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் இருக்கிறாங்க. மக்கள் இன்னமும் ஏழ்மையில் இருக்கிறாங்க. இந்த பந்தயம்லாம் தேவையா? திமுக அரசு பந்தயத்திலே மும்முரமாக இருக்கு அப்படின்றாங்க. விடுதலை சிறுத்தைகள் இந்த கார் ரேஸ் பந்தயத்தை பற்றி என்ன பார்வை இருக்கு?
இந்த தலைவர் தான் பேட்டி கொடுத்துருந்தார், நீங்கள் பார்க்கலையா? கார் ரேஸ் நடத்துறது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை, அது நடத்திட்டு போகிறாங்க, நோ ப்ராப்ளம். அதனால் வந்து என்ன இப்போ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சா நான் உங்களுக்கு கேட்குறேன். அது வந்து எப்படின்னா, ஒரு நாடு, அந்த நாட்டில் இருக்கிற மனித வளம், மனித வளம் தான் மனித வளம் என்பது அதுவும் ஒரு பந்தயத்தின் மூலமாக தான் தெரியும். ஒருத்தர் நல்ல ஒரு விளையாட்டு வீரன், நல்ல ஒரு கார் ஓட்டுறவன் அப்படின்னு எப்படி தெரியும்? இது வந்து ரெண்டாவது, நீ சாதாரணமாக வெறும் விளையாட்டுன்னு மட்டும் பார்க்கக்கூடாது. கார் ரேஸ் வெறும் விளையாட்டு அப்படின்னு பார்க்கக்கூடாது. இது மூலமாக வெளிநாட்டுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னா, இங்கே வந்து எல்லா வகையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் முறையாக இருக்கிறது. அவ்வளவுக்கு நாங்கள் வந்து இந்த எங்களுடைய ஊரை, குறிப்பாக சென்னையை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம். ஆக நீங்கள் வந்து தொழிலில் வந்து இங்கே தொடங்கலாம் அப்படின்னு ஒரு அழைப்பு தான் மறைமுகம். இப்போ வந்து இங்கே பாருங்க, உங்களுக்கு கார் ரேஸ்லாம் எந்தெந்த நாட்டில் பண்ணுறாங்க அந்த வரலாறு தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் உய ஓரளவுக்கு வளர்ந்த நாடுகளில் தான் பண்ணுவாங்க. இன்னமும் துபாயிலாம் வந்து ஆண்டுக்கு இரண்டு முறை செய்வாங்க. அது செய்கிற நோக்கமே என்னென்னா, அதில் பல கம்பெனி வந்து ஸ்பான்சர் வாங்குவாங்க, அவங்க ஸ்பான்சர் கொடுப்பாங்க. அப்போ அந்த க கம்பெனிகள்லாம் வந்து இந்த நாட்டுக்கு வருவதற்கான, தொழில் துவங்குவதற்கான ஒரு வாய்ப்பு.
இது சிலருடைய நலனுக்காக தான் இதை செய்கிறாங்க, சிலருடைய விருப்பங்களுக்காக இதை பண்றாங்கன்னு சொ ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
இல்லை, அது வந்து தற்குறித்தனமான ஒரு கருத்து. அப்பெல்லாம் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட ஆட்களுக்காக யாரும் செய்ய முடியாது. ஒரு விளையாட்டு என்பது அது ஒரு விளையாட்டு தான். கார் ரேஸ் என்பது ஒரு விளையாட்டு தான். அந்த விளையாட்டு நடத்துவது யாருக்காக? நாட்டுக்காகத்தான், மக்களுக்காகத்தான். அதில் எல்லாரும் வந்து அடித்தட்டு மக்கள் போய் பார்க்குறேன் அப்படின்னு இல்லை, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த கருத்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து உங்கள் கருத்துக்கு நான் ஒற்றியே நான் பேசுகிறேன். அதில் போய் அன்றாடங்காட்சி எவனா போய் கார் ரேஸ் பார்க்க போகிறானா? அது பார்க்க போகிற பார்க்க போகிறதே எவனா ஓரளவுக்கு பணம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்கள் தான் போகிறாங்க. ஆனால் அதுவும் நாட்டுக்கு தேவைப்படுது இல்லை. ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல, இந்தியா இருக்குது. இந்தியா வறுமையான நாடு தான். இந்தியாவில் வந்து ஏறக்குறைய ஒவ்வொரு இரவுமே ஒவ்வொரு இரவுமே நூற்றி நாற்பது கோடியில் ஏறக்குறைய முப்பது கோடி மக்கள் இரவு உணவு இல்லாமல் உறங்க போகிறார்கள் அப்படின்னு ஒரு என்சிஆர்பி ரிப்போர்ட் சொல்லுது. அப்போ பொறுங்கங்க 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 நான் சொல்ல வரக்குள்ள ஏங்க தடுக்கிறீங்க?
இல்ல, இப்படி இருக்க நாட்டில் இது தேவையான்னு கேட்குறாங்க.
பொறுங்கங்க. அப்படி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குது. அப்படி ரிப்போர்ட் கொடுக்குற இந்தியாவில் இவங்க எங்கேயாவது ஒலிம்பிக்கு போய் விளையாடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? அதுவும் விளையாட்டு தானே, ஒலிம்பிக் விளையாடணும்னு சொல்கிறாங்க. அடுத்த மற்ற கிரிக்கெட் நடத்தாமல் இருக்கிறாங்க. நீங்களாம் கிரிக்கெட் பார்க்காதாளா? சொல்லுங்க பிரதர், கிரிக்கெட்டே நான் பார்க்கல, சினிமாவே பார்க்கல சொல்லுங்க. இதெல்லாம் தேவை.
ஏன்னா ஒரு பக்கத்து வறுமைகள் இருந்தாலும் துயரங்கள் இருந்தாலும் அதெல்லாம் வெற்றி கொள்வதற்கு இது மாதிரி உத்திகளை கையாண்டு இதன் மூலமாக படங்களை நாட்டுக்கு உருவாக்கி இப்போ அந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம்னா வெறும் நட்டம் மட்டுமல்ல, அதில் பல இது கம்பெனி உள்ளே வருதுல்ல, நம்ம அதைத்தானே பார்க்கணும். அப்போ ஒரு பக்கத்து உங்களுக்கு வந்து மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இது இப்போதைக்கு தேவையா? நீ சொல்கிற க ஒரு பாயிண்ட் ஒரு வகையில் கரெக்டு தான், இதெல்லாம் தேவையா? இந்த பணத்தை பூரா வந்து கல்வியில் போய் பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம் பயன்படுத்தி இருக்கணும். இருந்தாலும் கூட இது மாதிரி ஒரு செயல்பாடும் தேவைப்படுகிறது. அதுக்கு தான் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொன்னேன். இப்போ வந்து இவ்வளவு நாட்டில் ரொம்ப வறுமையாக இருக்குது, நீங்கள் கிரிக்கெட் பார்க்க ஏன் அந்த கேள்வி கேட்டேன்? அது ஒரு அதனால என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. சினிமா பார்க்குறீங்க உங்கள் பிரச்சனை தீர்ந்துருமா? மேற்கொண்டு படத்தில் பூரா போதையை தான் போடுறாங்க, தண்ணியை தான் போடுறாங்க ஒரு சில படங்களை தவிர. அதை பார்த்து எல்லாரும் கெட்டும் போயிடுறாங்க. அந்த படத்துக்குள்ளே தான் போய் இவங்க தலைவரை தேடுறாங்க. இவ்வளோ சிக்கல் இருந்தாலும் கூட எவ்வளோ படம் வருது இப்போ? பாம்பேலாம் பார்த்தா நிறைய படம் வருது. தமிழ்நாட்டில் பார்த்தா படத்துல இருந்தே தலைவர்களே வர்றாங்க. அவ்வளவு படங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு கேளிக்கை தானே, அது ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே. நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது. திடீர்னு இப்போ கார் ரேஸ் அப்படின்னதுமே பல பேர் பலதை சிந்திக்கிறாங்க, பலதை யோசிக்கிறாங்க. அப்படி சொல்லலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து அளவோடு இருந்தால் சிறப்பு தான்.
உள்ளிட ஒதுக்கீடு விவகாரம் வந்ததுலேருந்து உங்களோடு உடன் இருக்கக்கூடிய, உங்களோடு இணைந்து மேடைகளை பகிரக்கூடிய பல தலைவர்களுமே உங்களை நோக்கி விமர்சனங்கள் வச்சதை பார்க்க முடிஞ்சுச்சு. இப்பொழுது நீங்கள் அதுக்கு எதிராக மனு தாக்கலும் பண்ணியிருக்கீங்க. இந்த உள்ளிட ஒதுக்கீடு அந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் அதை எதிர்த்து மனு தாக்கலும் பண்ணியிருக்கீங்க. என்ன காரணம் இந்த விஷயத்துல?
அதாவது அது புரியாமல் சில தோழர்கள் செய்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் என்னைக்குமே குறிப்பாக அருந்ததி மக்களுடைய உள் ஒதுக்கீடுக்கு நாங்கள் எதிர்ப்பாளர்கள் அல்ல. இது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. வரலாறு தெரிந்தவர்களுக்கு நான் உண்மையை ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் உங்கள் தொலைக்காட்சி மூலமாக. அந்த காலகட்டத்தில் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் கொண்டு வரும் பொழுது எதிர்ப்பு இருந்தது. ஒருவேளை விடுதலை சிறுத்தையுடைய கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் அது எதிர்த்திருந்தார் என்றால் அந்த மூணு விழுக்காடு உள் ஒதுக்கீடு வந்ததற்கு வாய்ப்பே இல்லை. இது பாற்றுக்கொண்டிருக்கிற அதிகாரிகள் எல்லாம் உயிரோடு தான் இருப்பாங்க, தலைவர்மார்கள் எல்லாருக்குமே தெரியும். இதை நான் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. எங்கள் தலைவர் எந்த வகையான யோசனையும் இல்லாமல் முதல் ஆளாக அவர் தான் கையெழுத்து போட்டார். அந்த காலகட்டத்தில் எங்கள் கட்சியுடைய பொதுச்செயலாளர் அவர்கள் இதற்கான ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். உள் ஒதுக்கீடு கொடுப்பது தவறல்ல, நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க, சரிதானே? அப்போ எங்களுக்கு இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அந்த கொடுத்ததுக்கு பிறகு நம்மளே கண்ணால் பார்க்குற இன்னைக்கு பல அருந்ததி தோழர்கள் டாக்டராக, இன்ஜினியராக அதற்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றம் இருப்பதாக தரவு நமக்கு கிடைத்திருக்கிறது. அது நமக்கு சிறப்பு தானே, மகிழ்ச்சி தானே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவங்க மேலே கொடுக்குற அந்த நீதிமன்றத்தில் கொடுத்த அந்த இது சிக்கல் என்னவென்றால் அந்த தலித்து மக்களையே பிரிக்க பார்க்குறாங்க. தலித்துன்னு ஒரு எஸ்சி எஸ்டின்னு ஒன்று இருக்குல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டிலேயே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அனைத்து எஸ்சி எஸ்டிகளை கலந்து ஒரு மாபெரும் மாநாடு நடத்தியிருக்கிறாரு.
இன்னமும் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் யாருக்கும் நடத்துறதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் இல்லை. இன்னைக்கு நாங்களே ஒரு மாநாடு நடத்துறோம்னா தமிழ்நாட்டுக்குள்ளே நடத்த முடியும். அவர் நாக்பூர்ல இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டு ஆண்டு ஜூலை பதினெட்டு பத்தொன்பது இருபது, நான் சொல்றது ரெக்கார்டு வரலாறு. அந்த மாநாட்டை கூட்டி என்ன சொல்றாருன்னா, நீங்கள் பல பிரிவுகளாக இருக்கலாம், எஸ்சி எஸ்டியில் பல பிரிவுகளாக இருக்கலாம், நீங்கள் தலைமுறை தலைமுறையாக ஒடுக்கப்பட்டிருக்கலாம். அவர் எஸ்சி எஸ்டி மட்டும் கூப்பிடல, எம்பிசியும் சில பேர் அழைத்திருக்கிறார். நீங்கள் எம்பிசி ஒடுக்கப்பட்ட மனிதர் தானே, அவங்களாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்று சொல்லுகிறார். அந்த ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக தான் எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும் என்று சொல்லுகிறார். இப்போ முடிச்சிடனே பிரதர். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு கருத்தை சுதந்திர இந்தியாவிற்கு முன்னாலேயே பதிவு பண்ண புரட்சியாளர் அம்பேத்கர் ஏன் மூணு நாள் சொன்னேன்? ஒரு நாள் வந்து மகளிர் மாநாடு, ஒரு நாள் வந்து மொத்த எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா எஸ்சி எஸ்டி மக்களை அழைத்து மாநாடு, மூணாவது சமதா சைனிக் தள்னு இளைஞர்களை வைத்து மாநாடு. இந்த மாநாட்டில் மொத்த கருத்தே நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். தேவைப்பட்டால் தேவைப்பட்டால் அவங்க பாகிஸ்தான் அப்பதான் பேசியிருக்காங்க, நைன்டீன் ஃபார்ட்டி டூல பேசியிருக்காங்க, பாகிஸ்தான் பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை நமக்கு அடக்குமுறை ஒடுக்குமுறை மீண்டும் மீண்டும் நடந்தால் நம்மளும் தனியாக பிரிந்து செல்வதற்கான ஒரு வலிமையை பெற வேண்டும். இவ்வளவு நுட்பமானது அந்த மாநாடு. அந்த மாநாட்டின் நோக்கம் என்னவென்றால் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கரெக்ட் இல்ல?
இல்லை, அதானே நீங்கள் சொன்னதுலேருந்து
ஒரே இதை முடிச்சுற இதை முடிச்சுற நீங்க கேஸ், இந்த ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த ஒற்றுமையை சிதைப்பதை போல அங்கிருந்து நீதிமன்றத்தில் தனித்தனியா பிரிக்கிறாங்க. இப்ப கூட ஒரு முக்கியமான ஆள் சொல்லியிருப்பார், எல் முருகன் ஐயா அவர்கள். ஐயான்னு ஏன் சொல்றோம்னா அன்பா சொல்றோம், அவர் லூசுத்தனமா சில கருத்துக்கள் சொன்னாலும் கூட புரிய வேண்டும் என்பதற்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆறு ஆறா பிரிச்சிட வேண்டியது என்ன பண்றாரு. அப்பதே எங்க பொதுச்செயலாளர் கோவப்படுறாரு. எங்க பொதுச்செயலாளர் எந்த இடத்துல வந்து அவர் தனது கோபத்தோடு எழுதுகிறார். அவருடைய யூடியூப்லையும் ஒன்று பேசியிருக்கிறாரு, அவர் ட்விட்டர்லையும் பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, ஆறு ஆறாக பிரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரு. அது சரியா? ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினொன்று எஸ்சி எஸ்டி கணக்கு, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பிரகாரம் ஏறக்குறைய இவர்கள் ஒரு கோடி இருக்கிறார்கள். ஏறக்குறைய தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் சம்திங் அவர் சொல்றார், ஒரு தரவு சொல்லுகிறார். அப்புறம் அவங்க வந்து யார் பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர், அவர்கள் ஏறக்குறைய ஒரு முப்பது லட்சம் சொல்லுகிறார். அவர் கணக்கு பிரகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி முப்பது லட்சம் வச்சுக்க சொல்றாரு. அதுமாதிரி அருந்ததி மக்களை ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்லுகிறார். உங்களுக்கு புரியுதா? ஒரு கோடி முப்பது லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சம், ஒரு இருபத்தஞ்சு லட்சம் கூட வச்சுக்கிறீங்க, ரைட்டா? இந்த இவ்வளவே அவர் சொல்ற தரவு. அது பிரகாரம் பார்க்கும் பொழுது எங்களுக்கு அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று அவர் பறையர்களின் பக்கம் என்று அவர் பேசுகிறார். இதே அவர் போட்ட நுட்பம். ஆனால் அது வந்து ஒரு விவாதத்துக்கு தான் வைக்கிறார் தவிர, யாரு எல் முருகன் சொன்ன விவாதத்துக்கு தான் வைக்கிறாரு. எங்களுடைய நோக்கம் வந்து இன்னைக்கு நிறைவேறாமல் கூட போகலாம். ஒருவேளை அடுத்து இந்தியா கூட்டணி வந்தால் இப்போ எங்களுக்கு இது இடஒதுக்கீடு அப்படின்னு ஒரு பதினெட்டு விழுக்காடு இருக்குல்ல, இதை நாங்கள் அதிகமாக கேட்போம். எதை வச்சு? According to the population. நாளைக்கு நம்பர்ஸ் தானே முக்கியம். உங்களுக்கு வந்து இயங்கியவியல் என்ன சொல்லுது?
என்னங்க சொல்லுது? அதாவது அளவு மாற்றம் தான் பண்பு மாற்றத்தை உருவாக்கும். ஒருத்தன் கத்துறதுக்கு ஒரு பத்து பேர் கத்துறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அந்த பத்து பேர் நூறு பேர் கத்துறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அது நூறே வந்து ஒரு லட்சம் பேர் ஒரு கோடி ஆகும்போது சட்டமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதுதான் அளவு மாற மாற பண்புகள் மாறும். அப்போ அந்த அளவு மாற்றத்தை இவர்கள் வளராமல் சிதைக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செய்யப்படுது. இன்னும் சொல்ல போனால் நான் நேரடியாக சொல்கிறேன், நீங்கள் போடுறீங்களோ போடலையோ, ஆர்எஸ்எஸ் உடைய மெயினான சித்தாந்தம் வந்து வெறும் எஸ்சி எஸ்டி மட்டுமல்ல, எல்லா சமூகத்தையுமே பிரிக்க பிரிப்பதான் அவருடைய எண்ணம். ஒவ்வொரு சமூகத்தையுமே
தமிழ்நாட்டையும் பிரிக்கணும் தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டையும் பிரிக்கணுங்கிறது தானே.
தமிழ்நாட்டை இன்னொரு இதை பிரிக்கணுன்றாங்களே, நம்ம கோயம்புத்தூரை தலைமையாக வைத்து அவங்க பிரித்து பிரித்து வென்றது எப்படின்னா, அவங்களை வந்து மேனேஜ் பண்ணுறது ஈஸி. உங்களை பிரேக் டவுன் ஸ்ட்ரக்சர்மா இங்கிலீஷில், அது வந்து ஒரு சயின்டிஃபிக் வேர்டு நான் சொல்கிறது பிரேக் டவுன் ஸ்ட்ரக்சர். அது எப்படின்னா தனித்தனியாக பிரிச்சிடுறது. பிரித்து விட்டு உங்களுக்கு மானிட்டரிங் கண்ட்ர பண்ணுறது ஈஸி, கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸி. அதிகாரத்தில் போய் நீ உட்காந்துக்கிட்டேன்னா, இப்போ அதிகாரத்து மையத்தில் இருக்கும்பொழுது தொழிலாளர்கள் பூரா ஒற்றுமையாக இருந்தால் நீங்கள் யார்கிட்ட போய் பேசுவீங்க? அந்த லீடர்கிட்ட தான் போய் பேசுவீங்க, கரெக்டாக இல்லையா? அப்போ லீடர் எல்லாரோட கருத்துன்னு சொல்லும்போது அவனுடைய உரிமையை நீங்கள் வழங்கியாகணும். நீங்கள் தனித்தனியாக பிரிச்சுட்டு அவனுக்கு லீடரே இல்லாமல் விட்டுன்னு வச்சுங்களேன், அவன் என்ன சொன்னாலும் கேட்பான்ல அவன். இது சின்ன சித்தாந்தம், இதெல்லாம் இயங்கியவியல் நிறைய பேருக்கு தெரியாது. இதே வந்து நான் அந்த காலத்தில் நம்ம சொன்னோம்ல, நாலு பசுமாடு ஒன்றா இருந்தால் சிங்கம் போனால் அடிக்க முடியாது, பிரித்து விட்டா அடிச்சு சாப்பிட்ரும்ல. சின்ன பிள்ளை புத்தகத்தில் வச்சுருப்பாங்க அந்த கதை, பார்த்துருப்பீங்க. அதுதான் கருத்து, அதை நாங்கள் எதிர்க்கிறோம். வேற எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. அருந்ததி தோழர்கள் எங்கள் நண்பர்கள், எங்கள் இன்னும் சொல்ல போனால் எங்கள் உடன்பிறப்புகள், எங்கள் கட்சியுடைய துணை பொதுச்செயலாளரே ஒரு அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர். இன்னும் நான் இளைஞரணியாக இருக்கிறேன். இளைஞரணியில் அந்த காலத்தில் இப்போ அவர் மண்டல செயலாளர் மாறிவிட்டார். எனக்கு கீழே ஒருத்தர் வேலை பார்த்தவர் மதுரை மாலின், அவர் அருந்ததி சமூகத்தை சார்ந்தவர் தான். இன்னும் எங்கள் தலைவருக்கு தேரோட்டியாக இருப்பவரும் அருந்ததி சமூகத்தை சார்ந்தவர் தான். இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
சரி, நான் இப்போ இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. தொடர்ந்து பல பல நாட்களாகவே அவ்வப்போதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, திமுக கூட்டணிக்குள் ஏதோ ஒரு பிளவுகள் ஏற்பட போகுது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் வெளியே வர போகிறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ சில நாட்களாக தொடர்ந்து வருது. உங்கள் தலைவரும் இதை தெளிவுபடுத்துறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்துறாங்க. ஆனால் இப்படி ஒரு டாக் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு என்னென்ன காரணம்? இன்னைக்கு பாஜகவுடைய கூட்டணியில் அதிமுக இல்லை அப்படின்றத வச்சு இதை பார்க்கறதா, இல்லை திமுக வந்து ஆளுநர் விருந்துகளுக்கு போகிறாங்க, முருகன் மாநாடு நடத்துகிறாங்க, இது இந்த எதிர்ப்புகள் நீங்கள் காட்டுறதை வச்சு வருதா, எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
அதாவது நீங்கள் நான் உங்களை சொல்ல, இந்த நெறியாளர் சொல்ல, உங்களை மாதிரி நிறைய பேர் ஆசைப்படுறாங்க திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியேற வேண்டும் என்று. அது விடுதலை சிறுத்தை வெளியேறி விடுதலை சிறுத்தை வலிமையாக வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. இவங்க இங்கேருந்து போயிட்டு திமுக வந்து தோற்று போயிடணும், திமுக வந்து அது ஜெயிக்கக்கூடாதுன்ற அந்த ஒரு எண்ணத்தில், சரிங்களா? ஒன்றும் விடுதலை சிறுத்தை நல்ல எண்ணத்தில் சொல்லலை. விடுதலை சிறுத்தைகள் பாவம்டா, இங்கே இருக்கிறாங்க, இவங்க எந்த வேணால் அதிகாரம் கொடுக்க மாட்டுறாங்க, கூட்டணியில் இருக்கிறாங்க, இவங்க போய் ஆளுநர்கிட்ட போயிட்டு டீ காப்பிலாம் சாப்பிட்றாங்க, ஆனால் விடுதலை சிறுத்தை போகாமல் இருக்குது. உங்களுக்கு புரியுதா புரியலையா? அதே நேரத்தில் இவங்க தான் திராவிட கோட்பாடுன்பாங்க, ஆனால் இவங்களே போய் முருகனுக்கு வந்து மாநாடு நடத்துவாங்க, அங்கே சில தீர்மானங்கள் போடுவாங்க அப்படின்னு சொல்லி நல்ல எண்ணத்தில் இல்லை. அப்படி சொன்னால் சூப்பர், நாங்கள் பாராட்டுறோம், வரவேற்கிறோம். இது எப்படின்னா, நீங்கள் கூட்டணியில் இருந்துக்கிட்டு தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வர்றாங்க. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக சட்டமன்றத்தில் வெற்றி, பாராளுமன்றத்தில் தொடர்ந்து வெற்றி, அதே உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி, இந்த வெற்றியை நிப்பாட்டணும், காலி பண்ணணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தில் செய்கிறார்கள். அந்த எண்ணம் நடக்காது.
இல்ல, சில மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாங்கன்னா, கட்சிக்குள்ளே இது பெரிய அளவுல ஒரு நெருக்கடியை விசிகே கொடுக்குது, தலைவர்கள் கொடுக்குறாங்கன்னே பேசுறாங்க.
இல்லை, அப்படிலாம் யாரும் கொடுக்கல. எங்களுக்கு தலைவர் ஒற்றை சொல்லுங்க, அவர் என்ன கருத்து சொல்கிறாரோ அந்த கருத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அதான் எங்கள் எல்லாருக்குமே. நானா என்னைய நான் சொல்லலை, எங்கள் தொண்டர்கள், எங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படிலாம் இல்லை. ரெண்டாவது அப்படி எங்களுக்கு தேவையும் இல்லைங்க. இப்போ ஓகே, திமுக இல்லை அப்படின்னா இன்னொரு கட்சி யார்? யார் வலிமையான கட்சி? யார் வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, ஏழை தாழைகளுக்கு, இன்னும் சனாதன எதிர்ப்புக்கும் யார் கரெக்டாக இருப்பா? மத சார்பற்ற ஒரு நாடாக யார் இருப்பா? மனித நேயத்தோட யார் இருப்பா? அப்படின்னு பல கேள்விகள் இருக்கிறது. அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கணும்ல. இப்போ உங்களுக்கு திமுகவில் சில முரண் இருக்குங்க. ஆனால் அந்த முரண் வந்து எப்படிப்பட்ட முரண்னா, பகை முரண் அல்ல, நட்பு முரண் தான். எங்கள் கொடி பிரச்சனை நடக்குது, வேங்கலி பிரச்சனை அப்படி இருக்குது, மேல்பாதியில் பள்ளிக்கூடத்துக்குள்ளே ஸ்கூலுக்குள்ளே பையனை கூட்டி போக முடியல, கோயிலுக்குள்ளே எல்லாமே இருக்குங்க, இல்லாமல் இல்லை.
இல்ல, இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்த்து தான் இந்த இந்த இதை வைக்கிறாங்க.
இருந்தாலும் கூட நாங்கள் உரிமைக்காக போராடுங்க. தலைவரையும் தெளிவாக சொன்னார், தொகுதி உடன்பாடு, கட்சி கூட்டணி என்பது அது ஒரு வகையான நிலைப்பாடு. அதே நேரத்தில் எங்களுக்கு கொள்கைக்கான ஒரு உரிமை குரல் இருக்குது. அந்த குரல் என்கின்றது கட்சியின் குரல். அது வேற, இது வேற. அதுக்காக நாங்கள் கூட்டணி இருக்கனால வாயடிச்சு கிடக்க சொல்றீங்களா? ஒன்று கேட்குறீங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க பாப்போம். நெறியாளர் அவர்களை ரொம்ப திருவி திருவி ரொம்ப நேரம் கேட்டுக்கு இருக்கிறீங்க. நான் ஒன்று கேட்குறேன். இப்போ நம்ம திராவிட மாடல்னு சொல்கிறோம். நான் யாரையும் புண்படுத்தலை, யாருக்கு நான் வம்புகளுக்கு இல்லை, உடனே கூட்டணி உடைக்கிறதுக்கு சங்கத்தமிழன் பேசுகிறார் அப்படின்னு இல்லை. நான் ஓப்பனாக நேரடியாக சொல்கிறேன். இது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் திராவிட மாடல்ன்றீங்க, நீங்கள் வந்து முருகருக்கு ஒரு கோயில் நடத்துங்க, நல்லா நடத்துங்க, உங்களை நான் ஒன்றும் சொல்லலை. முருகர் எங்கள் முப்பாட்டன் தான், முருகர் நம்ம முன்னோர் தான், அதெல்லாம் சூப்பர், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் முருகனுக்கு வந்து மாநாடு நடத்தினாங்க, நல்லா நடத்திட்டு போகணும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் கூட நடத்து, முருகன் நடத்திட்டீங்க, நீ வந்து மாரியாத்தாளுக்கு நடத்துங்க. அப்புறம் வேறு யாரும் இருக்காங்களா சொல்லுங்கள், வேறு யாரும் இருந்தாலும் சொல்லி விடுவோம்.
அம்மனுக்கு சொல்லியிருக்காங்க.
அம்மனுக்கு நல்லா நடத்துங்க, அதே மாரியாத்தாள் தான் அம்மன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு யாராவது நடத்தி விடுங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நடத்துங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அது ஒரு டிபார்ட்மெண்ட். ஆனால் அந்த நடத்துகிற இடத்துல வந்து ஒரு தீர்மானத்தை நீங்கள் நிறைவேற்றுறீங்க. அந்த தீர்மானத்தில் என்ன சொல்கிறீங்கன்னா, அவர்கள் அந்த அந்த கண்ட்ரோல் இயங்குகிற பள்ளிகள் கல்லூரிகளில் நீங்கள் இந்த தத்துவங்களை எல்லாம் கொண்டு போங்க, கோட்பாடுகள்லாம் கொண்டு போங்க அப்படின்றது இது மறைமுகமாக ஆர்எஸ்எஸோட சித்தாந்தம் தானே. அவங்க தானே புது கல்விக் கொள்கைன்னு எல்லா இடத்துலையும் வந்து புகுத்துறாங்க. அவங்களே சொல் சொல்கிறாங்க, சிந்து சமவெளி நாகரிகம் என்பது இந்தியாவுடைய வரலாறு, தமிழருடைய வரலாறு.
இல்ல, அறநிலைத்துறை கட்டு இல்ல, எல்லா பள்ளி கல்வித்துறையில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் செயல் செயல்படுத்தலையே, அறநிலைத்துறையில இருக்கிறதுக்கு தானே அந்த பாடத்திட்டங்களை வைக்கிறாங்க.
அவன் பூரா படிக்கிறானா மாடு மேய்க்க போறானா? அதுவும் படிக்கிற பயலுக்கு தானங்க, அவனு ஸ்டூடெண்ட் தானங்க.
இல்ல, அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்ற?
எந்த கட்டுப்பாட்டில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவன் ஸ்டூடெண்டா இல்லையா?
அவன் மாணவர் தானே, அந்த மாணவர்களுக்கு ஏன் அதை பூத்துற? அதானே எங்க கேள்வி. அதை ஏன் பூத்துற? அப்ப ஆர்எஸ்எஸ் காரன் செய்யற தப்பு இல்லையே, பிஜேபி சரி தப்பு இல்லையே,
இல்லை, இஸ்லாமியர்கள் அவங்களுக்கான அவங்களுக்கான கல்வி நிலையத்தில் அவங்களுக்கான மத இதை வைக்கிறாங்க தானே. இப்போ அதே போல் அவங்க அந்த மாதிரி அறநிலையத்துறை சார்பாக வைக்கிறாங்க.
அது பிரைவேட்டா இருக்கட்டும், ஒரு நிறுத்துங்க.
பொதுவான பள்ளியில் வச்சாங்கன்னா ரைட்டு.
அது மாதிரி அவங்களுடைய ஏதாவது வந்து கவர்மெண்ட் ரோடு இருக்கிறது நடக்குதா? இல்லை இல்லை, அவங்க தனிப்பட்ட முறையில் பிரைவேட்ல வச்சுட்டு இப்போ இன்னைக்கு பிரைவேட் இல்லைங்க. வேணாந்தர் பள்ளிக்கூடத்தை நீ போய் பார்த்தது இல்லையா? ராமகிருஷ்ண மிஷனில் போய் பார்த்தது இல்லையா? அதெல்லாம் இப்போ விடுதலை சிறுத்தை பேசிக்கிட்டு இருக்கிறான் இல்லைங்க, இப்போ பொதுச்செயலாளர் பேசுகிறாரா? நாங்கள் சொல்றது இந்து அறக்கட்டளை என்பது தமிழருடைய வரி பணத்தால் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அது ஒரு டிபார்ட்மெண்ட். நீ எப்படி பிடபிள்யூடின்னு சொல்றீங்க, அது மாதிரி அது ஒரு டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட்ல காசு யார் காசு? வரி போட்டு எல்லா காசு. அப்ப இந்தியாவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல, மதச்சார்பற்ற நாடுன்னு, அந்த கோட்பாட்டுனால நீங்க இயங்கணும். நீங்க அறநிலைத்துறையினா ரோடு போடு, அறநிலைத்துறைனா வர்ற பக்தனுக்கு டிவியை கொடு, பாலை கொடு, இல்லைன்னா ஒரு தயிரை கொடு, எதையாவது கொடு. நீயே வந்து நீ படிக்கிற மாணவன் பாடம் சொல்லி கொடுப்பேன்னா அது உன் வேலை இல்லை, அது அரசாங்கத்துடைய வேலை. அப்போ இவன் பரப்பிட்டு வந்துட்டானா முகமது நபியரெல்லாம் வந்து பரப்பிட்டு இஸ்லாமிய தோழர்கள் எங்க முகமது நபியை பற்றி பாட வைங்க, இல்லை அல்லாவை பற்றி பாட வைங்கன்னா நீ என்ன பண்ணுவ? அப்புறம் அவன் பரப்பிட்டு வரான்னு வச்சுக்கோங்க, யாரு? ஏசுநாதர். எங்க ஏசுநாதர் ஒரு புரட்சியாளர் தான், அதை வந்து வந்தால் பிரச்சனை ஆகும்ல. அதுக்கெல்லாம் உணர்ந்த புரட்சி அம்பேத்கர் அந்த காலத்தில் சொல்லிட்டாரு, இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு, இங்கு மதம் முக்கியம் அல்ல, மனித நேயம் தான் முக்கியம், வேற்றுமையில் ஒற்றுமை, ஒற்றுமையில் வேற்றுமை அப்படின்னு அவர் கொண்டு வர்றாரு, கொண்டு வந்தார். இன்னமும் சொல்ல போனால் அந்த தீர்மானத்தை அவங்க எப்படி எடுத்துருவாங்க, கவலைப்படாதீங்க.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.